வணக்கம் நண்பர்களே. பத்து கட்டளைகள், இயேசுனுடைய பத்து கட்டளைகள். இரண்டாம் கட்டளை, ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். இது ஒரு இரண்டாம் கட்டளை. இதை பைபிள் சொல்வதாக இந்த வேதகாமம் கூறுகிறது. நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் இதில் ஒரு உறுதிப்படுத்த விரும்புகிறேன். முதல்ல அந்த அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு சொரூபத்தை அல்லது விக்கிரகங்களை நீங்கள் உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கிற இதுலேயே ஒரு இதையே முதல்ல ஒரு சின்ன தயக்கத்தோடு ஆரம்பிச்சு அப்படின்னா, இந்த வாசகத்தை இயேசுடைய பத்து கட்டளைகள் கட்டளைகளில் ஏற்றுக்கொள்பவர்கள், இதை மறுப்பவர்கள், இந்த வேதகாமத்தில் இருப்பவதை மறுத்தோ அல்லது இதற்கு மாற்று கருத்தோ சொல்லக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்களுடைய உட்பிரிவுகளில் இருக்கிறார்கள். ப்ராட்டஸ்டன்ட், இந்த கத்தோலிக்கர் கிறிஸ்தவம், பேப்டிஸ்ட் பண்ண கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் உருவ வழிபாட்டை அவர்கள் மேரி மாதா இயேசுனுடைய உருவம் என்று அவர்கள் உருவத்தை வைத்து தான் வணங்குகிறார்கள். சிஎஸ்ஐ கிறிஸ்டின் இவங்கெல்லாம் உருவம் ஒரு குறியீடாக இருக்கிறது. இந்த ஒரு சொரூபத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ நீங்கள் உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கிற பின்னணி என்ன நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, டைவர்ஸ் பி த டைவர்சிஃபைடு, எண்ணங்கள் சிதறும். கண்ணை மூடி க எண்ணத்தை ஒரு ஒருமுகமாக குவித்து நாம் இறைவனை வழிபடும் அந்த பிரார்த்தனை முறையை இந்த சொரூபங்கள் விக்கிரகங்கள் சற்று பிளவுபடுத்தக்கூடிய, அதாவது எண்ணங்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு அம்சமாக மாறிவிடும் என்பதால் நீங்கள் ஒரு சொரூபத்தையோ அல்லது சொரூபம் என்றால் ஒரு உருவம், ஒரு அடையாளம், அதையோ அல்லது விக்கிரகங்கள் இதையோ நீங்கள் உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு கட்டளை இடுகிறார். அப்போது இதில் இருக்கிற பின்னாடி இருக்கிற ஒரு இதன் பின்னணியில் இருக்க கருத்து பின்புலம், கருத்து புலம் என்னவென்றால், நீங்கள் கவனங்கள் சிதறக்கூடிய அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய உளவியல் வளர்ச்சி இருந்திருக்காது. ஏனென்றால் இந்த பத்து கட்டளைகள் விடப்படும் காலத்தில் என்ன இருந்ததோ அதை வைத்து தான் இந்த பத்து கட்டளைகளும். இந்த கட்டளையை நாம் பின்பற்ற வேண்டாம் என்று சொல்வதற்கில்லை. இது இன்னும் இந்த காலத்திலும் இன்ற இன்றைய காலத்திலும் இது உணர்த்தும் ஒரு பெரிய ரகசியம். ஏன் நீங்கள் இந்து மதத்தில் மதத்தோடு கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதிகாசங்களை எழுதியவர்கள் தான் கிருஷ்ணன், பெருமாள் என்றெல்லாம் பரங்க அந்த உருவங்களை வரைந்திருப்பார்கள். உண்மையில் அங்கு வேத நூல்கள் தான் இருந்தன. நான்கு வேதங்கள், ஐந்தாவது வேதமாக வேதங்களை கூட இருப்பதாக கூறுவதற்கிறார்கள். அப்போ இந்து மதம் பின்பற்றக்கூடிய நான்கு வேதங்கள், சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, இதில் எதிலுமே உருவங்கள் எங்கேயும் கடவுள் உருவங்களை எந்த வேத நூல்களும் வரைந்திருக்கவில்லை. ஆனால் நாம் நம்முடைய கற்பனை வடிவத்திற்கும் நாம் ஒரு இடத்தில் நின்று கும்பிடுவதற்கும் வசதியாகத்தான் இந்த விக்கிரகங்களும் சொரூபங்களும் உருவாக்கப்பட்டன. ஆனால் இது என்ன, இதில் என்ன அபாயம் இருக்கிறதுனா, அதைத்தான் இந்த இரண்டாவது கட்டளை கூறுது. நீங்கள் விக்கிரகங்கள் மேலேயும் இந்த சொரூபங்கள் மேலேயும் உங்கள் எண்ணங்கள் குவிந்து நீங்கள் கடவுள் என்ற பிரபஞ்சம், பிரபஞ்ச சக்தி, கடவுள் அதெல்லாம் மறந்துட்டு இந்த விக்கிரகங்களை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. There will be the diversified. அது உங்களுக்கு ஒரு மாறி களம் மாறி தளம் மாறி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எல்லோருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பொது ஏனென்றால் ஒரு கட்டளை என்பது எல்லோருக்கும் பொதுவானது தான் மோசஸ் இறைவனுக்கு இறைவன் மோசஸ் சொல்லியிருக்க முடியும். அவர் புரிந்து கொண்ட அளவுக்கு மற்றவர்கள் புரிந்திருக்க மாட்டார்கள். ஒரு தேவ பிரசர்கள், அதாவது பிரசங்கிகள் என்று சொல்வார்கள், ப்ரீச்சிங் பண்ணுறவங்க, அவங்க அளவுக்கு மற்றவங்க புரிந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு போய் ஒரு சிம்பிள் மட்டும் இது பண்ணாலோ இல்லை விக்கிரகங்களை இது பண்ணாலோ அதில் அவங்க கவனங்கள் திசை திரும்பும். நான் ஏற்கனவே முதல் கட்டளை சொன்ன மாதிரி. அதனால தான் வேறு ஒரு விக்கிரக யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உண்டாக்க உனக்கு உண்டாக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பத்து கட்டளைகளில் ரெண்டாவது இந்த பத்து கட்டளைகளையும் சொல்லி இந்த பத்து கட்டளைகளும் இன்று கடைபிடிக்க தகுந்ததாக இந்த உலகம் இருக்கிறதா? இதை கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுவதாக சொல்பவர்கள் கூட இதை கடைபிடித்து கடைபிடிக்கிறார்களா? கடைபிடிக்க தகுந்ததாக இருக்கிற தகுந்ததுன்னா நான் சொல்கிறது அவ்வளோ எளிதாக கடைபிடிக்க முடியுமா என்பது கடைசி வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த பத்து கட்டளை பற்றி வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.